Hello friends, I am Teacher Vasan. இன்னைக்கு ஒரு கடைக்காரருக்கும் கஸ்டமருக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு சின்ன கான்வர்சேஷனை தான் பார்க்க போகிறோம். கடைக்காரர் வந்து கஸ்டமர் welcome பண்ணுறாரு. Welcome sir, வாங்க sir. What would you like to buy அப்படின்னா நீங்கள் என்ன வாங்க விரும்புகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். Welcome sir, what would you like to buy? வாங்க சார், நீங்கள் என்ன சார் வாங்க விரும்புகிறீங்க, என்ன சார் வாங்க ஆசைப்படுறீங்க, என்ன சார் வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். What would you like to buy அப்படின்னா. சரி, டூ you have அப்படின்னா உங்களிடம் இருக்கிறதா, உனக்கு இருக்கிறதா, உன்னிடம் இருக்கிறதா அப்படின்லாம் அர்த்தம். Fresh, Fresh அப்படின்னா புதிய, ஆப்பிள்ஸ் ஆப்பிள்கள். Do you have fresh apples? உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஷாப்கீப்பர் என்ன சொல்கிறாரு? எஸ் சார், இருக்கு சார். These apples, இந்த ஆப்பிள்கள் எல்லாம் Arrived வந்தன, just now இப்பொழுதுதான். They are very sweet, அவைகள் இல்லைன்னா இவைகள் மிகவும் இனிப்பாக இருக்கும். தே அப்படின்னா அவர்கள், அவைகள், இவர்கள், இவைகள் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடிய தே அப்படின்ற வார்த்தை ஆப்பிள்களை குறிக்குது. தே அப்படின்னா அவர்கள், அவைகள், இவர்கள், இவைகள் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அவைகள் இல்லைன்னா இவைகள், எவைகள், ஆப்பிள்கள். சரிங்களா? சரி, கஸ்டமர் அதுக்கு சொல்றாரு, கேட்குறாரு, what is the price, என்ன விலை, ஆஃப் 1 கிலோகிராம், ஒரு கிலோவினுடைய விலை என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஒரு கிலோவின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாரு. What is the price of 1 kilogram அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு shopkeeper, it is 180 rupees.
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF உடனடியா வாங்கிக்கலாம்.
நீங்கள் வெறுமனே it is 180 அப்படின்னு பேசிக்கலாம், இல்லைன்னா 180 ருபீஸ் அப்படின்னு கூட பேசிக்கலாம், இல்லை வெறுமனே 180 அப்படின்னு கூட பேசிக்கலாம். It's 180 rupees அப்படின்னா 180 ரூபாய், 180 ரூபாய் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கஸ்டமர் என்ன சொல்கிறாரு? That is too expensive, அது ரொம்ப விலை அதிகமாக இருக்கு, என்ன ரொம்ப விலை அதிகமாக சொல்கிறீங்களே அப்படின்னு தமிழில் பேசுவோம் பாருங்க, அதுதான் that's too expensive, ரொம்ப விலை அதிகமாக இருக்கே. Can you reduce the price? கொஞ்சம் விலையை குறைக்க முடியுங்களா, கொஞ்சம் விலையை குறைக்க முடியுமா? ரெடியூஸ் அப்படின்னா குறைப்பது. Can you reduce அப்படின்னா உங்களால் குறைக்க முடியுமா, the price விலையை. சரி கேட்குறாரு. Expensive அப்படின்னா ரொம்ப அதிகமான விலை அப்படின்னு அர்த்தம். That is too expensive, ரொம்ப விலை அதிகமாக இருக்கே. Can you reduce the price? நான் ரொம்ப அதிகமாக விலையாக இருக்கே, விலையை கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஷாப்கீப்பர் என்ன சொல்கிறாரு? ஓகே, ஃபார் you உங்களுக்காக, I will give it நான் இதை கொடுக்கிறேன். எதை கொடுக்கிறேன்? ஆப்பிள்களை. ஃபார் 160 ருபீஸ், 160 ரூபாய்க்கு. Okay, for you I will give it for 160 rupees. சரி, உங்களுக்காக 160 ரூபாய்க்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா? சரி, அதுக்கு கஸ்டமர் என்ன சொல்கிறாரு? ஃபைன். ஃபைன் அப்படின்னா ஓகேன்னு அர்த்தம்.
ஃபைன். நான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கிறேன், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஃபைன் அப்படின்னா ஓகேன்னு அர்த்தம். Okay, please pack 2 kilograms. Okay, ஒரு 2 கிலோவை Pack பண்ணிவிடுங்க. நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனால் இந்த 5 பிடிஎஃபையும் நீங்கள் 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.